வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எதிலும் மிச்சம் வைக்காதே, யாரையும் மிஞ்ச வைக்காதே. ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே, அப்போ தான் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்வில் நீ பட்ட காயங்களுக்கு மருந்திடாதே, மறந்திட்டால் மறந்து விடுவாய். வாங்கியது எதுவாயினும் அதை பல மடங்கு திருப்பி கொடு. உயர்வான இடத்தில் நீ இருந்தால் சிலருக்கு உன்னை பிடிக்காமல் போகும். எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்றால் நீ கோமாளியாகத்தான் இருக்க வேண்டும். நீ அடைந்த அவமானங்களை உன் அடையாளங்களாக மாற்று. யாரையும் வெறுக்கவோ விமர்சிக்கவோ உனக்கு நேரமில்லாமல் போகும். அதுவே உன் எதிரிக்கு நீ கொடுக்கும் சிறந்த பதிலடி. போனதை எண்ணி வருந்தாதே, அது உன்னை பலவீனமாக்கும். இருக்கும் நேரத்தை கொண்டு இழந்ததை விட பல மடங்கு திரும்ப அடைவது எப்படி என்பதை சிந்தி. உறங்கினாலும் உன் ஒரு கண் விழித்திருக்கட்டும். உன் முகம் சிரித்தாலும் மனம் சிந்தித்து கொண்டே இருக்கட்டும். மற்றவர்களை என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி தயங்காதே. இங்கே இருப்பவனும் உன்னை விமர்சிக்க நினைப்பவனும் உனக்கானவன் அல்ல. உன் அருமை புரியாதவர்களுக்காக ஒரு துளி கண்ணீரையும் வீணாக்காதே. அதனால் எந்த பயனும் ஏற்பட போவது கிடையாது. ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு சற்று வலிகள் அதிகம். நீ வாழ்க்கையில் கீழே விழும்போது உன்னை தூக்கிவிட கைகள் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு எழுந்திருந்தால் உனக்காக கைத்தட்ட ஒரு கூட்டமே காத்திருக்கும். யாரிடமும் ஓரளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் மீது அவர்களுக்கு உண்மையான அன்பு இருந்திருந்தால் உங்களை கெஞ்ச விட்டிருக்க மாட்டார்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் மட்டுமே உங்களை வெளிப்படுத்துங்கள். மற்ற இடங்களில் தலை காட்டுவது அவசியம் மற்ற விளைவுகளை ஏற்படுத்தும். எல்லா நேரத்திலும் அமைதியாக இருந்து விடாதீர்கள். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என நிரூபிக்க வேண்டி வரும்.
உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவர்களை ஏமாற்ற நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. கவலை விடு. நீங்கள் பிறரிடமிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுங்கி வைத்து விடுவார்கள். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவர்களோடு வாதம் செய்யுங்கள். வார்த்தைகளால் வாதம் செய்பவரோடு மௌனம் கொள்ளுங்கள். வாழ்வில் சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை ஒதுக்கி வைத்து விடுங்கள். ஆனால் எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். சிலரை பற்றிய சிந்தனை உனக்கு வரக்கூடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார். எரிக்கும் நெருப்பு யாரும் மடியில் கட்டிக்கொண்டு திரிய மாட்டார்கள். நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே. உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.